Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
போடக்கூடாது, கொல்ல மாட்டேன் என்னைக்குமே.
ஆ.
இந்த ஒருத்தி கை இல்லாம கால் இல்லாம தெரியறாங்க பாரு, அப்படி ஆக்கி எனக்கு காசு அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு கோடி செலவழிஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன்.
இப்ப இந்த
உன்னை செய்யறதே தரமான சம்பவம்.
நீ சொன்ன ஏ இப்ப நீ என்ன சொன்ன?
நீ நீ சொன்ன நீ கமிஷனர் ஆபீஸ்ன்னு சொன்னேல, நீ உன் கொள்கையை தொலையில, நான் ஏன் கொள்கையை சொல்லணும்ல? நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க,
நான் ஓ நீ உன் கொள்கை எனக்கு தெரியாம இருக்க, உன் கொள்கை எனக்கு தெரியும்.
ரெக்கார்ட் பண்ணி கமிஷனர்கிட்ட கொடு.
நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
நான் ஓ நீ உன் கொள்கை எனக்கு தெரியாம இருக்க, உன் கொள்கை எனக்கு தெரியாம இல்ல. நான் என்ன சொன்னேன்? காசு என்ன இப்ப என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
ஏன் ரெக்கார்டு இருக்காளுக்கு
நாளைக்கு கமிஷனர் ஆபீஸ் போனாலும் ஏசி
மதுரையை உலுக்கும் நிஜ சொர்ணாக்கா.
ஏசி ஆபீஸ் போனாலும் தேவைப்படும்.
ஏ ஏசி ஆபீஸ்க்கு போனாலும் கமிஷன் எல்லாத்துக்கும் நீ அடியால வச்சிருக்க அதுக்கு.
அங்க போனா சொல்லிடுறேன், நான் அடியாள் வச்சிருக்கேன், என்னை அடிப்பா கொல்லுவா.
ஆ.
கந்துவட்டி பணம் கேட்டு செல்போன் மூலமாக கொலை மிரட்டல் விடுத்தும் தன்னை தாக்கி பைக், செல்போன் உள்ளிட்டவற்றை பறித்ததாக கூறியும் கீரத்துறையைச் சேர்ந்த மகாலட்சுமி என்ற பெண் மீது தெற்குவாசல் காவல் நிலையத்தில் சத்யா என்ற பெண் புகார் அளித்துள்ள சம்பவம் மதுரையை பரபரப்பாக்கியுள்ளது. கமிஷனர் ஆபீஸ் முன்னாலேயே கத்தியால குத்தி கொடலை உருவி உன்ன மாதிரி ஆட்களை செய்யறது தரமான சம்பவம் என மதுரையே பாராட்டுற மாதிரி இதை நடத்தி விட்டுருவேன், வேணும்னா இதை ரெக்கார்ட் கூட பண்ணி கமிஷனர்கிட்ட போட்டு காட்டு என மிரட்டல் ஆடியோ வெளியான நிலையில் காவல் நிலையத்தில் மதுரை மாநகர் ஜெய்ஹிந்த்புரம் பகுதியைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்துள்ள அந்த புகாரில் மதுரை மாநகர் புலிப்பாண்டியன் தெரு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சத்யாவாகிய நான் மகளிர் குழுக்களை நடத்தி வருகிறேன். இந்த நிலையில் மதுரை கீரைத்துறை பகுதியைச் சேர்ந்த மகாலட்சுமி என்பவரிடம் கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பாக ஒரு லட்சம் ரூபாய் மாத வட்டிக்கு நாற்பதாயிரத்திற்கு கடனாக பெற்றிருந்தேன். இதற்காக வட்டியுடன் இதுவரை ஏழு லட்சத்திற்கும் மேலாக வட்டி மட்டும் செலுத்தியுள்ளேன். மேலும் மகாலட்சுமியின் உடன் பிறந்த அக்காவான உமாவிடம் கடந்த எட்டு மாதத்திற்கு முன்பாக ஐந்தாயிரம் வார வட்டி என்கிற விதத்தில் ஐம்பதாயிரம் ரூபாயை கடனாக பெற்றிருந்தேன். இந்த நிலையில் ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த கடனுக்காக மதுரை சப்பானி கோவில் அருகிலிருந்த மகாலட்சுமியின் அலுவலகத்தில் வைத்து தன்னை மகாலட்சுமி தனது கையில் வைத்திருந்த ஹெல்மெட்டால் அடித்து காயப்படுத்தினார். பைக் மற்றும் செல்போனை பிடுங்கிக் கொண்டு ஒரு வாரத்திற்கு முன்பாக என்னை தொடர்பு கொண்ட மகாலட்சுமி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். இதனால் மகாலட்சுமி மற்றும் அவரது சகோதரி உமா ஆகிய இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை தெற்கு வாசல் காவல் நிலையத்தில் சத்யா புகார் அளித்திருந்தார். இதனிடையே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சத்யாவிடம் வட்டி பணம் கேட்டு மகாலட்சுமி பேசிய ஆடியோவில் கமிஷனர் ஆபீஸ் கிட்டேயே வைத்து கையை திருகி கத்தியை வைத்து குத்தி கொடலை உருவி உன்ன மாதிரி ஆட்களை செய்கிறதே தரமான சம்பவம் என மதுரையே பாராட்டுற மாதிரி நடத்தி விட்டுருவேன். மருமகன் சரவணனை வர சொல்லி கழுத்தறுத்து கொல்ல மாட்டேன். கை கால் இல்லாமல் திரிவது போல ஆக்கி விட்டுருவேன். அஞ்சு லட்சம் இல்ல அஞ்சு கோடி செலவானாலும் கவலைப்பட மாட்டேன். நான் பேசுறத வேணும்னா நீ ரெக்கார்ட் பண்ணிக்கோ. கமிஷனர் ஆபீஸ் ஏசி ஆபீஸ் போனாலும் இது உனக்கு யூஸ் ஆகும். கமிஷனர் ஆபீஸ் போனா வெளிவந்ததும் வெட்டி இழுத்துட்டு போயிடுவாங்கன்னு தெரியாதா? வா கமிஷனர் ஆபீஸ்க்கு வா என கூறியுள்ளார். இது குறித்து பேசிய புகார்தாரர் சத்யா, மகாலட்சுமி ஒரு லட்சம் ரூபாய் வட்டிக்கு பணம் வாங்கி ஏழு லட்சம் ரூபாய் வரையும் வட்டி கட்டியுள்ளேன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக போனில் பேசி எனக்கு மகாலட்சுமி கொலை மிரட்டல் விடுத்தார். இதனால் பயந்து போன நான் ஒரு வாரமாக வெளியூரில் தங்கியுள்ளேன். இந்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்துள்ளேன். ஏற்கனவே என்னிடம் வட்டி பணம் கேட்டு என்னுடைய பைக்கையும் எனது செல்போனையும் அடித்து பறித்து கொண்டார்கள். என்னை தாக்கினார்கள். எனவே தற்போது நான் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்துள்ளேன். நான் அவர்களுக்கு வட்டி செலுத்தியது முழுவதுமாக ஜிபே போன்பே மூலமாக செலுத்தியுள்ளேன் என அவர் ஆதாரங்களுடன் தெரிவித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் மனுவின் அடிப்படையில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர்.
என் பேர் சத்யா. ஒரு லட்சம் ரூபா வாங்கினேன் சார். மகாலட்சுமி கிட்ட ஒரு லட்சம் ரூபா வாங்கினேன். கந்து வட்டின்னு வாரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சத்துக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுத்தேன். இவங்கனால முடியாம அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி கொடுத்துட்டு இப்ப அந்த கடன்காரங்க என்னை முட்டிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க உள்ள நான் குத்தி போடுவேன். நீங்க வீடியோ பாத்திருப்பீங்க, எங்கிட்ட வாட்ஸ்அப்ல பேசுறது கூட நீங்க பாத்திருப்பீங்க.
இப்போ ஏக்கா, இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்க இது ஒன் எத்தனை வருஷமா வ- ஒன்றரை வருஷமா எவ்வளவு இதுவரை எவ்வளவு ரூபா கொடுத்துருக்கீங்க?
ஒன்றரை வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். எட்டு எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன் சார்.
எப்படிலாம் கொடுத்துருக்கீங்க பணத்தை?
எல்லாமே போன் பே, ஜிபே எல்லாமே இருக்கு எங்கிட்ட.
ஆ ஆ ஆ சரி, இது போக வேற யார்ட்டையும் கடன் இருக்காக்கா?
இல்ல சார், அவங்க அவங்க அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வேற யார்ட்டையும் அவங்கள்ட்ட எல்லாம் கடை இல்லை.
ஆ.
திருப்பி வேணும் காசு, திருப்பி வேணும், திருப்பி வேணும் எனக்கு அப்படின்னு எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டுறதெல்லாம் வீடியோ பூரா இங்க எல்லாமே நான் வக்கீலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டேன் சார். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது சார். இப்போ போன வாரத்துல இருந்து இப்ப எங்களுக்குள்ள பதினஞ்சு இருபது நாளா தான் சார் பிரச்சனை. என்னால பதினஞ்சு இருபது நாளா என்னால பணம் கொடுக்க முடியல. அதுல தான் எனக்கு பிரச்சனை அதிகமாயிருச்சு. உன்னை ஆளை வச்சு குத்தி போடுவேன், ஆளை வச்சு மிரட்டி போடுவேன், நீ வெளியே வந்து பாரு, உன்னை வெட்டாம விட மாட்டேன், குத்தாம விட மாட்டேன், உன் சாவு என் கையில தான் இருக்கான்.
இப்ப ஸ்டேஷனுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
கமிஷனர் ஆபீஸ்லயே நான் போவேன், உன்னை அங்க வச்சு வெட்டுவேன், நான் இது உனக்கு சம்பவமா நினைப்பேன் அப்படின்னு எல்லாரும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே எங்க வீடியோ இருக்கும்.
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் சார்.
அவர் யார்? அவர் அக்யூஸ்ட். அவரு அவர் போலீஸ் போலீஸ்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சாரோட வந்திருக்கேன், வக்கீலோட.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.